மகாலய அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு செய்த ஆயிரம் கணக்கான மக்கள். திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை ஐயம்குளக்கரையில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு இன்று ஆயிரம் கணக்கானோர் தங்களது முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு செய்தனர். ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் வரும் அமாவாசை மிகவும் சிறப்புடையதாகும். இந்த அமாவாசையை மகாலய அமாவாசை என்று அழைப்பார்கள். மகாலய அமாவாசையன்று தங்களது முன்னோர்களுக்கு ஆறு, குளம் மற்றும் கடற்கரைகள் ஆகிய நீர்நிலைகளில் எள் தர்ப்பணம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்புடையதாகும். அந்த வகையில் இன்று மகாலய அமாவாசையை ஒட்டி ஆயிரம் கணக்கான திருவண்ணாமலையில் உள்ள ஐயம்குளக்கரையில் தங்களது முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். அதிகாலை முதல் திருவண்ணாமலை ஐயம்குளக்கரைகளில் ஆயிரம் கணக்கானோர் தங்களது முன்னோர்களுக்கு தேங்காய், பழம், வெற்றிலைப்பாக்கு மற்றும் காய்கறிகளை படைத்து தங்களது முன்னோர்களுக்கு எள் தர்ப்பணம் செய்து வழிபட்டனர்.